Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்து லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான questions and book back questions வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுத்தமாக பார்க்காம போகிறத விட at least book back and box questions பார்த்துருப்போம்னா ஒரு 10 கொஷினுக்கு ஒரு 5 கொஷின்ஸ் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து சயின்ஸ் படிக்க முடியல, ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன். ஸோ பட் ஆனால் படிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றதுக்காகவே டெய்லி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொரு லெசனாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். மனித உறுப்பு மண்டலங்கள். இது வந்து நாளமில்லா சுரப்பு மண்டலம் அந்த டாப்பிக்கில் கவர் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா எந்த சிலபஸில் கவர் ஆகுதுன்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரி வாங்க பார்க்கலாம். பாக்ஸ் கொஷின் அண்ட் அது இல்லாமல் எது எது இம்பார்ட்டன்ட், அதாவது வந்து book back box and book back ஃபுல்லாக வந்து என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். நமது உடலில் காணப்படும் எலும்புகளில் மிக சிறியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமது உள்காதில் உள்ள அங்கவடி எலும்பு. ஓகேங்களா? அதுக்கு இங்கிலீஷில் ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து மிகச்சிறிய எலும்பு எதுன்னு பார்த்தோம்னா உள்காதில் இருக்கக்கூடிய அங்கவடி எலும்பு. இதோடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 2.8 மில்லிமீட்டர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நமது உடலின் நீளமான எலும்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தொடை எலும்பு. ஸோ மிகச்சிறிய எலும்புன்னு கேட்டாங்கன்னா உள்காதில் இருக்கக்கூடிய அங்கவடி எலும்பு. நீளமான எலும்புன்னு கேட்டாங்க அப்படின்னா தொடை எலும்பு. குழந்தைகள் பிறக்கும்போது 300க்கும் அதிகமான எலும்புகளுடன் பிறக்கின்றன. அவர்கள் வளரும்போது சில எலும்புகள் இணைந்து ஒன்றாக மாறும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 206 எலும்புகளாக மாறுகிறது. ஓகேங்களா? ஸோ பிறக்கும்போது அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஆப்ஷனுங்க உணவு பாதையின் பாகங்கள். ஓகேங்களா? உணவு பாதையில் எது எது பொருந்தாதது அந்த மாதிரி கூட கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ எது எது பாகங்களாக இருக்குது அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. வாய், வாய்க்குழி, தொண்டை, உணவு குழல், ஆப்ஷனுங்க இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், அடுத்தது மலவாய். இது எல்லாமே வந்து உணவு பாதையில் இருக்கக்கூடியது. அடுத்தது செரிமான சுரப்பிகளில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. உமிழ்நீர் சுரப்பி, இரைப்பை சுரப்பி, கல்லீரல், கணையம், குடல் சுரப்பிகள் இது எல்லாமே வந்து செரிமான சுரப்பிகளாக செயல்படுது. அடுத்தது இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா இருக்குது பார்க்கலாம். மனிதனின் ஒவ்வொரு நுரையீரலும் ஏறக்குறைய 300 மில்லியன் நுண்காற்றுப்பைகள் இருக்குது. 300 மில்லியன் நுண்காற்றுப்பைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கொட்டாவி விடுதல் மூலமாக நாம் அதிக அளவு ஆக்சிஜனை உள்வாங்கி அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். ஏன்னா கொட்டாவி விடும்போது வந்து அளவுக்கு அதிகமாக என்ன பண்ணும், காற்று வெளியே வரும், அதிக அளவுக்கு அதிகமாக காற்று உள்ளே போகும். அதை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நிமிஷங்க, இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்க்கலாம். ஒரு நிமிடத்தில் எத்தனை நாடி துடிப்புகள் ஏற்படுகிறது என கணக்கிட முடிகிறதான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் வந்து நாடி துடிப்பு விகிதம்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக ஓய்வு நிலையில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் 72லேருந்து 80 தடவை வந்து நாடி துடிப்பானது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு நிமிடத்தில். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அதை மட்டும் அதில் பார்த்தா போதும். அடுத்த கொஷின், அடுத்த பாக்ஸு.
ரத்த தானம். மருத்துவமனைகளில் நோயாளிகளின் தேவைக்காக ரத்தம் வந்து தற்காலிகமாக ரத்த வங்கிகளில் சேமிக்கப்படும். 18 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து ரத்த தானம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இது பாக்ஸ் கொஷினால ஒன் டைம் ரீட் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக ரீட் பண்ணோம். மூளையில் 100 மில்லியனுக்கும் அதிகமான தகவல்களை ஒருவர் வாழ்நாளில் சேமித்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் 100 மில்லியன் மேலே காற்றுப்பைகள் பார்த்தோம். இதுவும் 100 மில்லியனுக்கு அதிகமான தகவல்கள் வந்து நம்மளால் சேவ் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எவ்வளோ சேவ் பண்ணி வைக்க முடிஞ்சுதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்க மாட்டேங்குதுன்னு புலம்பிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இங்கே வந்து உங்கள் உணர்வு உறுப்புகளை பாதுகாத்து கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை ஜஸ்ட் ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து மெயினாக வந்து என்னது பெருசாக ஒரு பாயிண்ட்ஸ்லாம் இல்லை. ஸோ இந்த வீடியோ நாங்கள் போட்டதுக்கான மெயின் காரணம் இதுதான். ஓகேங்களா? இது ரொம்ப வந்து முக்கியமானது. இந்த ஒரு பாக்ஸ் கண்டென்ட் மட்டுமே வந்து இதில் இருக்கக்கூடியதில் ரொம்ப முக்கியம். பிட்யூட்ரி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா மூளையுடைய அடிப்பகுதியில் இருக்குது. அதே மாதிரி பீனியல் சுரப்பியும் மூளையினோட அடிப்பகுதி. இது ரெண்டுமே நம்மளுடைய தலையில் காணப்படும். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது தைராய்டு சுரப்பி, இது வந்து கழுத்தில் இருக்கிறது. தைமஸ் சுரப்பி அப்படின்றது மார்பு கூடையில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது கணையம். கணையம்ன்றது வயிற்றின் அடிப்பகுதி. அது ரெண்டும் மூளையின் அடிப்பகுதி. கணையம்ன்றது வந்து வயிற்றின் அடிப்பகுதியில் இருக்கிறது. அட்ரினல் சுரப்பியை பொறுத்த வரைக்கும் சிறுநீரகத்துக்கு மேலே ஒரு மாதிரி, இப்போ வந்து சிறுநீரகம் அப்படின்றது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு மேலே ஒரு மாதிரி இந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அட்ரினல் சுரப்பின்றது. அடுத்தது இனப்பெருக்க உறுப்பு எங்கே இருக்குன்னா இடுப்பு குழியில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அதோட இருப்பிடம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். இதை படிச்சா தான் 10th போக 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 ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அங்கே மொத்தமாக சேர்த்து வச்சு படிச்சிங்கன்னா ரொம்ப டஃப்பாக தெரியும். சரி வாங்க அடுத்த பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். அந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அந்த ஒரு பாயிண்ட்டு தான் இந்த லெசன் முக்கியமான நாங்கள் போகிறதுக்கான ஒரு காரணம். அடுத்தது நாம் ஏன் நீரை வந்து அளவுக்கு அதிகமாக அருந்துறோம் அப்படின்னு கேட்டால் நம்ம உடலில் வந்து 70% வந்து நீரால் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய மூளையில் உள்ள சாம்பல் நிற பகுதியில் அதிக அளவு வந்து நீர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சாம்பல் நிற பகுதியில் அதிக அளவுனா 85% வந்து நீர் அங்கே ஸ்டோர் பண்ணப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கொழுப்பு செல்களில் வந்து 15% மட்டும்தான் இருக்குது. அப்போ மூளையில் தான் சாம்பல் நிற பகுதியில் தான் இருக்கிறது அதிகமான நீர் வந்து அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உணவின் மூலமாகவும் பருகு நீளம் மூலமாகவும் வந்து 1.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நீர் வந்து அருந்திட்டுருக்கோம், அருந்தணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது அவ்வளோதாங்க. இந்த லெசனில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் எல்லாமே என்னாச்சு, முடிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா புக் பேக் கொஷின்ஸ் என்ன பண்ணிடலாம், இந்த வீடியோவில் வந்து நம்ம டோட்டலாக கவர் பண்ணிடலாம். சரி வாங்க பார்க்கலாம். மனிதனின் ரத்த ஓட்ட மண்டலம் வந்து எந்த பொருள்களை வந்து கடத்தும் அப்படின்னா ஆக்சிஜனை கடத்தும், சத்து பொருள்களை கடத்தும், ஹார்மோன்ஸை கடத்தும். ஸோ இவை அனைத்தும் அப்படின்றதான் சரியானது. அடுத்தது மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எதுன்னு கேட்டோம் அப்படின்னா நுரையீரல். ஓகேங்களா? மாற்றி போட்டுறாதீங்க. ஓகேங்களா? முதன்மையான சுவாச உறுப்பு அப்படின்னா அது நுரையீரல். அடுத்தது நமது உடலில் உணவு மூலக்கூறுகள் உடைக்கப்பட்டு சிறிய மூலக்கூறுகளாக மாற்றப்படுவதற்கு பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா செரிமானம். நெக்ஸ்ட்டு ஒரு குழுவானது உறுப்புகள் சேர்ந்து டேஸை உருவாக்கும் அப்படின்னா உறுப்பு மண்டலத்தை உருவாக்கும். அடுத்தது மனித மூளையை வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாதுகாக்கக்கூடிய அந்த எறும்பு எலும்பு சட்டகத்தோட பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. மண்டை ஓடு. ஓகேங்களா? ஏன்னா மூளையை சுற்றி அந்த எலும்பு சட்டகம் எது இருக்குன்னா மண்டை ஓடு தான் இருக்குது. அதுதான் வந்து பாதுகாக்குது. ஓகேங்களா? அடுத்தது மனித உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றதுக்கு பேர் என்ன அப்படின்னா கழிவு நீக்கம்னு சொல்லுவோம். அடுத்தது மனித உடலில் இருக்கக்கூடிய மிக பெரிய உணர் உறுப்பு, அதாவது வந்து உணர்கின்ற உறுப்பு எது இருக்கிறதுல பெருசு அப்படின்னு கேட்டோன்னா தோல் அப்படின்றத சரியான பதில். ஓகேங்களா? அடுத்து நாளமில்லா சுரப்பிகளில் சுரக்கப்படக்கூடிய வேதிப்பொருளுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நாளமில்லா சுரப்பி அதுதான் ரொம்ப முக்கியம். நாளமுள்ள சுரப்பி நாளமில்லா சுரப்பின்றது மட்டும் நல்லா தெளிவாக என்ன பண்ணுங்க பார்த்து வச்சுக்கோங்க, ஹார்மோன்ஸ். நெக்ஸ்ட் சரியா தவறா? ரத்தம் வந்து எலும்புகளை உருவாகுதுன்னு கொடுத்துருப்பாங்க. இது தப்பு. ரத்தம்ன்றது ஆர்பிசின்னு சொல்லுவோம். ஸோ ஆர்பிசியை பொறுத்த வரைக்கும் வந்து அது எலும்பு மஜ்ஜையில் உருவாகும். ரத்த ஓட்ட மண்டலம் மனித உடலிற்குள்ளே கழிவுகளை வெளியேற்றும்னு கொடுத்துருவாங்க. இது தவறு. அது வந்து என்ன பண்ணும்னா ரத்த ஓட்ட மண்டலம் கழிவுகளை வந்து கடத்திட்டு போய் தேவையான உறுப்புக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது உணவு குழலுக்கு இன்னொரு பேர் வந்து உணவு பாதைன்னு கொடுத்துருப்பாங்க. இது தவறு. உணவு குழாய். ஓகேங்களா? உணவு குழாய்க்கு தான் இன்னொரு பேர் வந்து உணவு பாதை. அடுத்து ரத்த ஓட்ட மண்டலத்தில் மிக சிறிய நுண்குழலுக்கு ரத்த குழாய்னு பேருன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியானதான். அடுத்து மூளை, தண்டுவடம், நரம்பு இது எல்லாமே சேர்ந்ததான் என்னன்னு பார்த்தோம்னா நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது வந்து பொறுத்துக. காது அப்படின்றது சவுண்டுன்னு சொல்லுவோம். எலும்பு மண்டலம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை பாதுகாக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து மூளையெல்லாம் பாதுகாக்கிறது பற்றி அந்த மாதிரி. அடுத்தது உதர விதானம்ன்றது நல்ல தட்டையான தசைன்னு சொல்லுவோம். இதயம்ன்றது இதய தசை. நுரையீரலை பொறுத்த வரைக்கும் நுண்காற்று பைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கீழே உள்ளதை வந்து முறைப்படுத்தி எழுதுகன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நம்மளுடைய எக்ஸாம்ஸில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தோன்னா வாய். ஓகேங்களா? வாய்க்குள்ளே தான் நம்ம வந்து உணவானது போடுவோம். அப்படி உணவு போடும்போது அது எங்கே போகும் அப்படின்னா தொண்டைக்கு போகும். தொண்டைக்கு அடுத்தது தான் பார்த்தோம் அப்படின்னா உணவு குழல் அப்படின்றதுக்குள்ளே நம்மளுடைய உணவானது என்ட்ராகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரைப்பைக்கு போகும். செரிமான ப்ராசஸ்க்காக போகும். இரைப்பையில் ஃபஸ்ட்டு எங்கே ரீச் ஆகும் அப்படின்னா அடுத்து சிறுகுடல். சிறுகுடல்லேருந்து அடுத்து பெருங்குடலுக்கு போகும். பெருங்குடல்லேருந்து எங்கே போகும் அப்படின்னா மலக்குடலுக்கு போய் மலவாய் வழியாக வெளியேறிடும் கழிவுகளாக. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது சிறுநீர் குழல், சிறுநீர் நாளம், சிறுநீரகம், சிறுநீர் பைன்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு சிறுநீரகம், அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா சிறுநீர் நாளம்க்கு போகும். அடுத்தது சிறுநீர் பை, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சிறுநீர் குளவழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஆர்டர். ஆர்டர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து என்ன பண்ணிக்கோங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒப்புமை தருக. தமனி அப்படின்றது வந்து ரத்தத்தை எடுத்துகிட்டு வருது அப்படின்னா இதயத்துக்கு வந்து கொண்டு போகிற ரத்தத்தை வந்து இதயத்துக்கு கொண்டு வருபவை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா ரத்தத்தை வந்து இதயத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேர் தமனி. அப்போ இதயத்துக்கு கொண்டு வரதுக்கு பேர் சிரை. ஓகேங்களா? ஏன்னா கெட்ட ரத்தத்தெல்லாம் சிரைகள் தானே எடுத்துகிட்டு வரும். எடுத்துகிட்டு வந்து தான் வந்து என்ன பண்ணும், இதயத்துக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து எந்த சிரையானது ரத்தத்தை வந்து அந்த அசுத்த ரத்தம்ன்றது தான் சிரையோட பண்பே. ஆனால் வந்து நல்ல ரத்தத்தை எடுத்துகிட்டு வரது எந்த சிறைன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நுரையீரல்ன்றது சுவாச மண்டலம். அப்போ ரத்த ஓட்ட மண்டலத்தோட தொடர்புடையது எது? இதயம். ஓகேங்களா? அப்போ சுவாச மண்டலம்னு வந்துட்டாலே அது உங்களுக்கு என்ன வந்துடணும், நீங்கள் வந்து இதயம்னு போட்டக்கூடாது, அது நுரையீரல். ஓகேங்களா? ஸோ ரத்த ஓட்ட மண்டலம் தான் இதயம் அப்படின்றது சரியானது.
அடுத்தது நொதிகள் அப்படின்னா செரிமான சுரப்பி. அப்போ ஹார்மோன் அப்படின்னா என்ன அப்படின்னா நாளமில்லா சுரப்பி. ஓகேங்களா? அப்போ நல்லா பார்த்துக்கணும், ஹார்மோன்ஸுன்றதான் வந்து என்னன்னு பார்த்தோன்னா நாளமில்லா சுரப்பி. செரிமான சுரப்பி அப்படின்னா நொதி. ஏன்னா வாய்க்குள்ளே வந்து உமிழ்நீர் அப்படின்ற ஒரு நொதி இருக்கிறனால தான் செரிமானம் ஆகுது இல்லையா? அவ்வளோதான். ஸோ ஓகே, மற்றதெல்லாம் மிக குறுகிய விடியலி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டாக கொஷின்ஸ் மாதிரி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் புக் பேக் கொஷின்ஸ். அது இல்லாமல் இங்கே மேலே பார்த்தக்கூடிய கொஷின்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது டோட்டலாக. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து 1-2 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறேன். ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி, மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு எது? ஃபர்ஸ்ட் கேள்வி, மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு. ஆப்ஷன்ஸ் இரைப்பை, மண்ணீரல், இதயம், நுரையீரல். இது நாலில் வந்து எது வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா தைமஸ் சுரப்பியானது எங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? தைமஸ் சுரப்பி அப்படின்றது எங்கே இருக்கும்? அடுத்தது மூன்றாவது கேள்வி, அட்ரினல் சுரப்பி அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மூன்றாவது கேள்வி, அட்ரினல் சுரப்பி அப்படின்றது எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். நாலாவது, இருக்கிறதுலே மிகச்சிறிய உறுப்பு, அதாவது சாரி மிக சிறிய உறுப்புன்னு சொல்லக்கூடாது, மிக சிறிய எலும்புன்னு சொல்லலாம். ஓகேங்களா? மிகச்சிறிய எலும்பு அப்படின்றது எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூளையில் எத்தனைக்கும் அதிகமான தகவல்களை நம்மளால் சேகரிக்க முடியும். இது வந்து அஞ்சாவது கொஷின். ஓகேங்களா? 5க்கு 1க்கு கெஸ்ஸு வந்தாலும் பரவாயில்ல, அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சுத்தமாக தெரிலனாலும் பரவாயில்ல. ஓகேங்களா? ஓகே, thank you. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.